ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு சின்ன மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் தான். வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம வந்து எப்படி சம்பாதிக்கலாம், அதாவது ஒரு தையல் மிஷின் இருந்தால் போதும் உங்ககிட்ட. அந்த தையல் மிஷின் வச்சு நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே சம்பாதிக்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் நான் எனக்கு தெரிஞ்சது வந்து சொல்கிறேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, பிடிக்கலைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிக்கிங்க. எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா தையல் மிஷின் வந்து இருக்காது. ஒரு சிலர் மட்டும்தான் வந்து தையல் மிஷின் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக ஒரு சின்ன மிஷினாவது தையல் மிஷின் வந்து இருக்கணும். வெளியிலேயே கடைகளில் கொடுத்து நம்ம தைச்சு வாங்கினாலும் ஏதாவது சின்னதாக ஆல்ட்ரு இருக்கும், லூஸாவோ அல்லது டைட்டாவோ இருக்குது அப்படின்னா அதை நம்ம வீட்லேயே வந்து ஆல்ட்ரு பண்ணி போட்டுக்கிற அளவுக்காவது வந்து tailoring வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத தான் நான் வந்து சொல்லுவேன். இப்போ வீட்டில் நீங்கள் வந்து தையல் மிஷின் வச்சுருக்கீங்க, அதை வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா ப்ளவுஸும் வந்து தைக்க வரும், எல்லா ட்ரெஸ்ஸுமே நல்லா தைக்க வருது. ஆனால் உங்களால் வந்து அதை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போக முடியல அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்றது ஒரு சின்ன சின்ன ஐடியாஸ் வந்து நான் கொடுக்குறேன். நீங்கள் இப்போ வீட்டில் வந்து ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா எடுத்த உடனே வந்து ரொம்ப ரேட் வந்து ஃபஸ்ட்டு அதிகம் வாங்கக்கூடாது. அதுதான் மெயின் பிரச்சனையே. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கே ரேட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றத பார்த்து தான் ப்ளவுஸ் வந்து தைக்க கொடுப்பாங்க. அதே சமயம் நல்லா தரமாக தைச்சு தராங்களா அப்படின்றதும் பார்த்து தான் வந்து கொடுப்பாங்க. அப்போ உங்களுடைய ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப நல்லா நீட்டாக இருக்கணும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டுமே வந்து ஓகே, எல்லாருனாலையும் கொடுக்கக்கூடிய ரேட்டாக வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பக்கத்து கடைகளில் என்ன ரேட்டு வாங்குறாங்களோ அதை விட நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக வாங்கிக்கணும். இப்போ வந்து கடைகளில் வந்து ஒரு நானூறுபாய்க்கு ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து தைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அதே அந்த அதே ஒரு லைனிங் ப்ளவுஸை நீங்கள் ஒரு முந்நூறுபாய்க்கு தைச்சி கொடுக்குறதா இருக்கணும். இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நிறைய பேர் லேடிஸ் இந்த மாதிரி வந்து தைச்சிட்ருக்காங்க, வீட்டில் போட்டு ஸ்டிச்சிங் கொடுத்துட்ருக்காங்க, அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்கள விட நீங்கள் இன்னும் வந்து ஒரு பத்து முப்பது ரூபா வந்து கம்மியாக வாங்கும்போது தான் உங்ககிட்ட கஸ்டமர் வந்து வருவாங்க. ஆனால் இந்த மாதிரி தான் நீங்கள் கஸ்டமரை வந்து வர வச்சுக்கணும். அதே சமயம் பேச்சு திறமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து பேசி தான் யாரையுமே வந்து கவர் பண்ண முடியும், அது ரொம்ப முக்கியம். அதனால் வந்து கஸ்டமர் வர்றாங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அவங்கள்ட்ட அதை ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியுமா, எந்த டைமுக்கு கொடுப்பீங்க அப்படின்றத நீங்கள் எல்லாமே வந்து அவங்கள்ட்ட தெளிவாக வந்து கேட்டுக்கணும். ஓகே, இப்போ மிஷின் இருக்குது அப்போனா வந்து இன்னும் இதை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணுன்னா எச்சா செலவாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை. செலவெல்லாம் அவ்வளோவா ஆகாது. உங்கள்கிட்ட மிஷின் இருந்தாவே வந்து போதும். ஆனால் கண்டிப்பாக கொஞ்சம் நூல் வந்து அதிகமாக வாங்கி வச்சுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாற்பது நூல்கண்டாவது வந்து இருக்கணும். எல்லா கலர்லேயும் இருக்கிற மாதிரி வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன, சிசர், இன்ச் டேப் இது மட்டும் இருந்தாவே வந்து போதுமானது தான். கொஞ்சம் கேன்வாஸு, சுடிதார் தைக்கிற மாதிரி இருந்தால் கேன்வாஸு, அந்த சுடிதாருக்கு தேவையான இது பைப்பிங் நூல், இது மட்டும் இருந்தால் போதும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரரூபா செலவு பண்ணால் நம்ம வந்து தைக்கிறதுக்கு தேவையான எல்லாமே வந்து வாங்கிக்கலாம். லேஸில் இருந்து எல்லாமே, பைப்பிங் நூலில் இருந்து பட்டன் ஹூக் எல்லாமே உங்களால் வந்து வாங்க முடியும். இதுக்கு பெருசாலாம் செலவு வந்து ஆகாது. ஓகே, இப்போ இதெல்லாம் என்கிட்ட வந்து இருக்குது. இதையும் தாண்டி நான் இன்னும் வேறு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து ஒன்று ரெண்டு ப்ளவுஸ் வீட்டில் வந்து தைக்கிறீங்கள, அந்த ப்ளவுஸை ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் வந்து வைங்க. நிறைய பேர் அதை வாட்ஸ்அப்பில் வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு அது நல்லாயிருக்கு அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் உங்கள்கிட்ட தைக்கிறதுக்கு வந்து கேட்பாங்க. கேட்கும்போதே நம்ம ரேட் வந்து ரொம்ப அதிகமாக வந்து சொல்லக்கூடாது. அது நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான். நம்ம வந்து ஒரு தொழிலில் வந்து கொஞ்சம் மேலே வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்மளோட இது பிடிச்சி போச்சுன்னா நம்மளை விட்டு அவங்க எங்கேயும் வந்து போக மாட்டாங்க. நம்மக்கிட்டேயே தான் வந்து ட்ரெஸ் வந்து தைக்க கொடுப்பாங்க. இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் ஏதாவது வந்து சம்பாரிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்து இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஸ்கூல் ஃபீஸ் ஆகட்டும், நம்ம வந்து பசங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வாங்குறதா இருந்தால் கூட வந்து எவ்வளவோ செலவாகுது. ட்ரெஸ் எடுக்க போனால் அங்கே எவ்வளோ செலவாகுது. இதையெல்லாம் பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற லேடிஸும் ஏதாவது கண்டிப்பாக பண்ணணும். நீங்கள் tailoring தான் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாலும் சில பேர் சொல்லுவாங்க குழந்தை இருக்குன்ட்டு அதனால் வந்து என்னால் பண்ண முடியாது அப்படின்னு. ஒரு சிலர் சொல்லுவாங்க குழந்தைய வச்சுக்கிட்டும் நான் வந்து பண்ணுறேன். இதுலேயே உங்களுக்கு ஒரு அந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கும். அதாவது நமக்கு ஆசை சம்பாதிக்கணுன்றது மனசில் மட்டும் இருந்தால் பத்தாது, அதுக்கான முயற்சி வந்து போட்டு தானே ஆகணும், கஷ்டப்பட்டு தானே ஆகணும். கஷ்டப்படாமல் எதுவுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வந்து கிடைக்காது. ஆனால் கஷ்டப்பட்டது கண்டிப்பாக வந்து ஒரு நாள் பலன் கொடுத்தே ஆகும். அதனால் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே வந்து இருங்க. ஒரு லைஃப்பில் நம்ம மேலே வர்றதுக்கு எதுவாக இருந்தாலும் சரி நம்ம அதை வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து tailoring தான் வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னா tailoring ஐ பற்றி நிறையா நீங்கள் சர்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. ஆனால் மெயினாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அப்பப்போ அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி லைட்டாக நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு இன்றைக்கி இப்போ என்ன மாடல் கரண்ட்டில் போயிட்டுருக்கோ அந்த டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பண்ண தெரியணும். அந்த மாதிரி மாடல்ஸ் வந்து கொடுக்க தெரியணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நீங்கள் இதில் வந்து நிலச்சிருக்க முடியும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்து சைடில் வந்து இருப்பீங்க. கிராமத்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து கொஞ்சம் அதிகம் வந்து வராது. ஒரு லைனிங் ப்ளவுஸ்லாம் இன்னுமே வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு தைச்சி தரவங்களும் இருக்கிறாங்க, இரநூறுபாய்க்கு தைச்சி தரவங்களும் இருக்காங்க. டவுன் சைடில் நமக்கு பிரச்சனை இல்லை, அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக வந்து வாங்கலாம். ஆனால் நீங்கள் எங்கே எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி உங்களுடைய ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கணும். அந்த கரெக்டாக இருந்தாவே நீங்கள் கண்டிப்பாக இதில் வந்து ஜெயிக்க முடியும். இப்போ சில பேர் சொல்லுவாங்க ப்ளவுஸு சுடிதார் எல்லாம் கொடுக்குறாங்க, நான் தைச்சி கொடுக்குறேன், வாங்கிட்டு போகிறாங்க, பணம் கொடுக்கறதுக்கு வந்து லேட் பண்ணுறாங்க அப்படின்னு. சில பேர் இருக்கிறாங்க, அந்த மாதிரியும் சில பேர் இருக்கிறாங்க. ஆனால் வந்து எல்லாருக்கிட்டையும் ரொம்ப கரெக்டாக நம்ம பணம் கேட்டு நம்ம பணம் அதாவது ட்ரெஸ்ஸை தைச்சி கொடுக்கும்போதே சில பேர் கையில் கொடுத்துட்டு தான் ட்ரெஸ் வாங்குவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஓகே நான் அப்புறமா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லாருக்கிட்டையும் அந்த மாதிரி விட மாட்டோம். கொஞ்சம் தெரிஞ்சவங்க அப்படின்னா ஓகே பரவாயில்ல போ கொடு கொடுப்பாங்க அப்படின்ட்டு நம்ம வந்து விட்டுருவோம். அந்த மாதிரி இருக்கும்போது சில டைம் வந்து நானுமே ஏமாந்துருக்கிறேன். ஏன்னா தரேன் தரேன் தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அவங்களாம் யார் எப்படி அப்படின்றத நம்ம அதை பார்த்து ஒரு டைம் ஏமாந்து போகலாம், ரெண்டு டைம் ஏமாந்து போகலாம். தொடர்ந்து வந்து ஏமா ஏமாந்து போகக்கூடாது. அதனால் அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக வந்து பார்த்துக்குங்க. யாராக இருந்தாலும் சரி, ப்ளவுஸ் நம்ம தைச்சி வீட்டிலேருந்து கொடுக்குறோம் அப்படின்னா அப்போ நீங்கள் கண்டிப்பாக வந்து பேமெண்ட் வாங்கிக்கிட்டு ட்ரெஸ்ஸை வந்து கொடுங்க.
இப்போ நீங்கள் tailoring இல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு மெயினான விஷயம் அப்படின்ற அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வீட்டில் கொஞ்சமாவது வந்து லைனிங் எடுத்து வச்சுக்கோங்க, ஃபால்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ தைக்க வரவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கடையில் போய் துணி வாங்கிட்டு வந்து அப்படியே நம்மக்கிட்ட பையை கொடுத்துட்டு போயிடுவாங்க. நம்ம போய் சில பேர் என்ன பண்ணுவாங்க, லைனிங் எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நீங்களே போட்டு ஸ்டிச்சிங் வந்து பண்ணிடுங்க, அதுக்கு உண்டான பேமெண்ட் என்னமோ நான் அதை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு டெய்லராக இருந்து எல்லாம் பண்ணுறீங்க, வீட்டில் இருந்துக்கிட்டு பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் லைனிங் சில கலர்ஸ்லாம் மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அதாவது ஒரு நாலஞ்சு கலரில் நமக்கு ரிப்பீட்டடாக வந்து ப்ளவுஸோ சுடிதாரோ வந்து வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி கலர்ஸு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கு வந்து கொஞ்சம் ரொம்ப அதிகமாகவே வந்து வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ரீன், எல்லோ, பிளாக்கு இது எல்லாமே நமக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து வர கலர்ஸ் வந்து இருக்கும். இந்த மாதிரி இதில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் லைனிங் வந்து வாங்கி வச்சுக்கலாம். பிட்டில் வாங்காதீங்க, முடிஞ்ச வரைக்கும் பீஸில் வாங்குங்க. ஏன்னா நம்ம யாருக்கு எவ்வளோ தேவையோ நம்ம அதை கரெக்டாக கட் பண்ணி எடுத்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். இன்னொன்று, கஸ்டமர் லைனிங் கொண்டாந்து கொடுக்குறதுல ஒரு பிரச்சனை வந்து இருக்கும். என்னென்னா, அந்த லைனிங் வந்து பார்த்திங்கன்னா துணி கொஞ்சம் கம்மியாக எடுத்துருவாங்க. அது நல்லா காட்டனாக இருக்கும். வாஷ் பண்ணோன்னே நமக்கு அது சுருங்கிரும், துணியோடைய அகலமும் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது உங்களுக்கு கட்டிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக வந்து இருக்கும். அதனால் நீங்களே லைனிங்கும் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா ஃபால்ஸும் நீங்கள் வீட்டில் சில கலர்ஸ், நான் இப்போ சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட கலர்ஸ் வந்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நம்மக்கிட்ட வர்றாங்க அப்படின்னா நம்மக்கிட்டே எல்லாமே கொடுத்துட்டு போயிடுவாங்க. நம்ம அப்படியே தைச்சு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுலேயும் உங்களுக்கு பேமெண்ட் வந்து கொஞ்சம் நீங்கள் ஜாஸ்தி பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா இப்போ லைனிங் வந்து இருக்குது அப்படின்னா லைனிங்கில் நம்ம தேவையான துணி தான் கட் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட் வந்து இருக்குது. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒயர் கூட வந்து பின்னி பழகிக்கலாம். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி வந்து நமக்கு பேக் வந்து மேக்ஸிமம் வந்து ஒயர் கூட எடுத்துகிட்டு போய் தான் ஒவ்வொரு ஜாமானும் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறனால ஒயர் கூட வந்து நீங்கள் பின்னி பழகிட்டீங்க அப்படின்னா சைடு பை சைடு நம்ம அந்த பிஸ்னஸும் வந்து இதில் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி ஒயர் கூட வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ரேட்டுக்கு வந்து இருக்குது. அதை நீங்கள் பின்னி பழகிட்டீங்க அப்படின்னா உங்கள் கஸ்டமருக்கு நீங்கள் வர்றவங்களுக்கு பேக் பின்னியும் நீங்கள் வந்து வச்சுருக்கலாம். அதாவது ஆர்டர் எடுத்து தான் பின்னணும்னு இல்லை, ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு அஞ்சாறு கூட பின்னி வச்சிட்டிங்க அப்படின்னா யாராவது உங்கள் வீட்டுக்கு கஸ்டமர் வர்றாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு அதையும் உங்களால் வந்து கண்டிப்பாக வந்து சேல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இப்போ tailoring இல் வந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக நைட்டி வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா எல்லா பக்கம் வந்து ரெடிமேட் நைட்டி வந்து கிடைக்கிது. ஆனால் வந்து ஸ்டிச்சுடு நைட்டி அப்படின்றது வந்து கம்மியாக தான் வந்து இருக்குது. மெட்டீரியல் நீங்கள் வாங்கி வச்சுட்டு நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் எடுத்து கஸ்டமைஸ் வந்து பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே வந்து அந்த நைட்டி பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய பாடி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி போடுவோம். அந்த மாதிரி அந்த ஒரு பிஸ்னஸையும் நீங்கள் இதுக்குள்ளே வந்து கொண்டுக்கிட்டு வரலாம். ஏன்னா இதெல்லாம் வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் எப்படிலாம் வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து சொல்கிறேன். ஒயர் கூடையும் இதில் ரொம்ப முக்கியமானது தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து இன்றைக்கி பேக் வேறு பேக் எதுவும் இல்லை அப்படின்றனால ஒயர் கூட எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. அதனால் ஒயர் கூடையும் பண்ணுங்கள்.
நைட்டி பிஸ்னஸ் இது ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், கூடவே வந்து சாரீ, சுடிதார் இந்த மாதிரியும் நீங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சு சேல் பண்ணவும் ஆரம்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ப்ளவுஸ் பிட்டும் வந்து இருக்கும். அதுவுமே நம்ம எடுத்து வச்சு வீட்டில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேல் பண்ண ஆரம்பிக்கலாம். வீட்டில் இருந்து தான் பண்ணுறோம் அப்படின்றது இல்லாமல் வீட்டில் இருந்தாலும் உங்ககிட்ட இதெல்லாம் இருக்குது அப்படின்னா, கஸ்டமர் வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் அவங்க வந்து வாங்கிக்குவாங்க. இது இருக்கா, ஓகே. இப்போ ப்ளவுஸ் பிட்டே நீங்கள் வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா, இப்போ யாராவது டீச்சர்ஸ் வந்து வர்றாங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து வேலைக்கு போகிறவங்க சாரீ கட்டும்போது என்ன பண்ணுவாங்க, ஒரு ப்ளவுஸை கிட்டத்தட்ட நாலஞ்சு சாரீக்கு வந்து மேட்ச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் கட்ட முடியும். ஏன்னா எல்லா சாரீக்கும் ஒவ்வொரு ப்ளவுஸ். இப்போ பத்தா முப்பது சாரீ வச்சுருக்காங்கன்னா முப்பது சாரீக்கு முப்பது ப்ளவுஸ் வச்சுருக்க மாட்டாங்க. ஒரு இருபது ப்ளவுஸ் இருக்கும், அதை வந்து முப்பது சாரீக்கு கட்டுற மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி மல்டி கலர் இருக்க மாதிரி ப்ளவுஸ் பிட் வந்து எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுவுமே வந்து வாங்கிக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து tailoring உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுது, நான் நல்லா பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து tailoring கிளாஸுமே வந்து எடுக்கலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவத்தை தரும். கண்டிப்பாக வந்து அதுவும் உங்களுக்கு சம்பாரித்து கொடுக்கும். வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்கலாம். எடுத்த உடனே என்னை பொறுத்த வரைக்கும் ரேட் வந்து அதிகமாக வாங்காதீங்க, கொஞ்சம் கம்மியாக வாங்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அதிகம் பண்ணிக்கலாம். அதனால் tailoring கிளாஸ் அப்படின்றது கண்டிப்பாக வந்து நல்லா தெரிஞ்சவங்க வந்து பண்ணலாம். ஆனால் அரைக்குறையாக இருந்துட்டு கண்டிப்பாக tailoring கிளாஸ் வந்து எடுக்காதீங்க. ஏன்னா நம்ம ஒருத்தருக்கு ஒரு தொழிலை சொல்லித்தரோம்னா அதை தெளிவாக சொல்லித்தரணும். அதனால் வந்து முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சொல்லிக் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு பல பிஸ்னஸ் வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். இதுதான் அப்படின்றது இல்லாமல் இது மாதிரி நிறைய பிஸ்னஸ் வந்து லேடிஸ் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே என்ன பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக நிறையா நம்மளால் வந்து பண்ணிகிட்ருக்க முடியும். இன்றைக்கி நிறைய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே வந்து சாரீ பிஸ்னஸ் வந்து பண்ணுறாங்க. ரொம்ப நல்ல லெவலில் பண்ணிகிட்ருக்கிறவங்களும் இருக்காங்க. சில பேர் அதை ட்ரை பண்ணி முடியாமல் விட்டவங்களும் வந்து இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் சரி ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே. இப்போ இதை இதை பண்ணுனா இதை இதையே தான் நான் இந்த தொழில் தான் பண்ணிகிட்ருக்கணும் அப்படின்றது இல்லை. ட்ரை பண்ணலாம், வந்தால் பார்ப்போம், வரலையா விட்டுட்டு மறுபடியும் அடுத்த பிஸ்னஸ் வேறு எதுவும் எடுத்துக்கலாம். அதுக்காக அதிகம் முதல் போட்டு எந்த ஒரு வேலையும் பண்ணாதீங்க. கொஞ்சமாக முதல் போட்டு முதல்ல கொஞ்சமான பொருள் வாங்கி வைங்க. அது சேல் ஆகுதா அப்படின்றது பாருங்கள். அதுக்கப்புறம் மேற்கொண்டு நல்லா போகுது அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து வந்து ஒவ்வொன்றா வந்து வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்கு நம்ம தான் நிறையா வந்து யோசிக்கணும். இன்றைக்கி இருக்க காலகட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வாழணும் அப்படின்னா சம்பாதிக்கிற காசை மிச்சம் பண்ணவும் வந்து கண்டிப்பாக வந்து பழகிக்கணும். ஆனால் நம்ம சம்பாதிக்கும் போது அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்கள். பசங்களுக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்போம். நம்ம எல்லார பேரண்ட்ஸ்க்கும் வந்து இருக்கும், நமக்கு கிடைக்காததெல்லாம் நம்ம பசங்களுக்கு வந்து கிடைக்கணும், நம்மளோட குழந்தைங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நினைப்போம். அது எல்லாமே வந்து எல்லா பேரண்ட்ஸும் வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போ வீட்டில் லேடிஸ் வந்து சம்பாரிச்சிட்டு இருக்கும்போது அவங்கவுங்க குழந்தைங்களுக்கு அவங்கவுங்க என்ன தேவையோ அதை கண்டிப்பாக வந்து வாங்கி கொடுப்பாங்க. அப்போ என்னென்னா நம்ம நம்ம எப்படி வாழ்ந்தோம் அப்படின்றத தாண்டி நம்ம குழந்தைங்கள நம்ம எப்படி வந்து வளர்த்திட்ருக்கோம் இன்றைக்கி இருக்க காலகட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி. இன்றைக்கி ஸ்கூலுக்கு போனால் பசங்க ஒரு பேக் வச்சுருக்கிறத பார்த்தா உடனே நம்ம பசங்களும் அதே பிராண்டில் அப்படி தான் வாங்கணும் அப்படின்றதும் சொல்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், சரி வேறு வழி இல்லை, நம்ம பசங்க அங்கே படிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளும் வாங்கி கொடுக்குற சூழ்நிலையில தான் வந்து இருக்கிறோம். அதனால் நம்ம பசங்களையும் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா வீட்டில் கண்டிப்பாக ஏதாவது சம்பாதிக்கணும். சும்மாவே வீட்டில் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டாம். நமக்கு சும்மா இருந்தாலும் பொழுது போக தான் போகுது, ஏதாவது பிஸ பிஸியாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் பொழுது போக தான் போகுது. அதனால் நம்ம கொஞ்சம் பிஸியாகவே இருக்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஸியாக போயிட்டுருக்கோம். அதே சமயம் கொஞ்சம் நமக்கு பேமெண்ட்டும் வந்து வந்துட்டுருக்கும். குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி சில செலவுகளையும் நீட்டாக வந்து பண்ணிக்க முடியும். எல்லா செலவுக்கும் போய் வீட்டுக்காரை எதிர்பார்த்துட்டு நிற்கிறத தவிர நமக்கு வேறு வழி இல்லை. அதனால் நம்மளும் கொஞ்சம் சம்பாரித்தோம் அப்படின்னா நம்ம பசங்களுக்கு தேவையானதை நம்ம வந்து வாங்கி கொடுக்கலாம். நமக்கு தேவையானதும் நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணிக்க முடியும். அதனால் சம்பாதிக்கிறது அப்படின்றது மட்டும் பெரிய விஷயம் இல்லை. சம்பாதிக்கிற காசை கரெக்டாக நம்ம வந்து எப்படி சிக்கனம் பண் பண்ணுறது அப்படின்றதும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.